கனரா பேங்க்ல வந்து நகைக்கடனை ஆப் மூலமாக எப்படி அடைக்கிறது, அசலை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கட்டுறது அப்படிங்கிறத, அந்த ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணணும், அதுக்குள்ளே போய் எப்படியெல்லாம் பார்க்கணுங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். கனரா பேங்க்ல ஒரு கிராமுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பற்றியும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வைக்கிறது மூலமாக உங்களோட நகைக்கடனை சீக்கிரமாக அசல் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அடைக்க முடியும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஆப் மூலமாக எப்படி வந்து அசல் கட்டுறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கனரா பேங்கோட நகைக்கடன் டீட்டெயில்ஸ் அனைத்து தான் அன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ கனரா பேங்க் ஆப்பில் போயிட்டு எப்படி வந்துட்டு நம்ம அசல் கட்டுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியாது. நான் நிறைய விஷயம் சொல்கிறேன்னா கண்டிப்பாக எல்லா விஷயமும் தெளிவாக உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அந்த அதே மாதிரி ஆர்பிஐ போட்டிருந்த ஒம்பது ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் பெரிய வீடியோவாக போட்டிருந்தேன், ஷார்ட்டாக சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் வந்து ஒரு சின்ன வீடியோவாக உங்களுக்கு நான் மேக் பண்ணி போடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்கோட நகைக்கடன் டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கனரா பேங்க்ல ஒரு கிராமுக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறாங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா eight point seventy five percentage கொடுத்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஆர்பிஐ போட்ட ரூல்ஸ் கனரா பேங்க்ல வந்துட்டு அவங்க அதாவது இன்னும் அமுல்படுத்தலை. அதை வந்து எவ்வளோ தூரம் வந்து அந்த இது அந்த ரூல்ஸை வந்து மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு அரசுலேயே அவங்க முதல முதலமைச்சர் அவரே போய் இந்த மாதிரி வந்துட்டு இந்த ரூல்ஸ் வந்து நடைமுறைப்படுத்தினா மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அதனால வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இன்னும் அது நடைமுறைக்கு வரல. அதனால பேங்க்ல நான் இன்னைக்கு போய் கேட்டேன். ஆக்சுவலாக இன்னைக்கு டேட் வந்து twenty nine May twenty twenty ஃபைவ்ல நான் இன்னைக்கு போய் கேட்டேன். ஏன்னா என்னோட நகைகள் திருப்ப வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதை திருப்பிட்டு வந்தேன். ஸோ அதனால வந்து டீட்டெயில்ஸ் கேட்டு வரணும் அப்படின்றதுக்காக கேட்டேன். ஸோ ஒரு கிராம் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. அந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுங்கிறது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்ல கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா அந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்பல்சரியாக இருந்துச்சு. எப்போ இருந்துச்சுன்னா கோவிடுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஸோ கோவிட் வந்ததுலேருந்து அந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜை எயிட்டி பர்சன்டேஜாக மாற்றிருந்தாங்க. ஸோ அந்த எயிட்டி பர்சன்டேஜ் தான் இப்போ வரைக்கும் அதை வந்து இப்போ என்னன்னா, இப்போ நான் நகை அடகு வைக்கிறேன், என்னோட நகைக்கு மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் அப்படின்னா நான் ஒரு ஒன்னே கால் லட்சம், அதாவது ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேன்னா அப்படி உள்ளவங்களுக்கு இந்த எயிட்டி பர்சன்டேஜ் வரையும் கொடுக்குறாங்க. இல்லை ஒரு லட்சம் கிடைக்குதா கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு போறவங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அதையே இப்போ கம்பல்சரியா ஆக்க சொல்லிட்டாங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க. ஸோ அதெல்லாம் இன்னும் அமலுக்கு வரல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அசல் ப்ளஸ் வட்டி கட்டி நகையை திருப்பணும், அந்த கான்செப்ட் தான். அப்படி உங்களால் அசல் கட்ட முடியல அப்படின்னா வட்டியை பே பண்ணிட்டு இன்னொருத்தவங்க அக்கௌண்ட்ல வந்துட்டு நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ரெண்டு கிராம், ஏன்னா கனரா பேங்க்ல மட்டும்தான் இந்த இது இந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு கிராம் கொடுங்க நாலு கிராம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி மறு அடகு வைக்கிற ரூல்ஸ் ஒன்று, ரூல்ஸ்ன்னு சொல்ல முடியாது, அவங்களா பண்ணுறாங்க அதை. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்குது. பழசு என்ன இருந்துச்சோ அதுதான் இன்ன வரையும் இருக்குது. இப்போ வரைக்கும் எந்த ரூல்ஸும் மாறல.
சொல்லப்போனால் நிறைய பேருக்கு பேங்க்ல ஒர்க் பண்றாங்க, நமக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் கூட அவங்களுக்கு தெரியல. நான் சொல்றேன், நகையெல்லாம் இருக்கு, ரசீது வந்து வச்சுட்டு தான் நகையை அடகு வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. என்ன பண்றதுன்னு தெரிலங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். அப்படியா ரூல்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அந்த அளவுலாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன, அவங்களோட இது நல்லபடியாக போயிட்டு இருக்கு. ஏழைகள் தான் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அதுவும் இல்லாம இதுல ரசீது கேட்கும்போது எனக்கெல்லாம் நினைச்ச செய்முறைக்கு வந்த தங்கத்துக்கெல்லாம் வந்து நம்ம எங்கிட்டா ரசீது எடுத்து கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரி, இப்போ எங்க அம்மா வீட்டு சைடு போடுறாங்க, அதுக்கெல்லாம் ரசீதுக்கு எங்க போவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ என்கிட்ட இருக்கிற எல்லா நகைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நாங்கள் எடுத்தது தான். ஏன்னா லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்ததுனால அம்மா கிட்ட இருந்த வாங்கின நகையே நான் வந்து ஒரு நாலு பவுன் மட்டும்தான் அம்மா கொடுத்தாங்க. அதை போட்டுட்டு நான் வேற எதுவும் எடுத்துக்கிட்டேன். ஸோ என்கிட்ட வந்துட்டு சில நகைகளுக்கு நான் ரசீது தேடி கண்டுபிடிச்சி எடுத்து வச்சிருக்கேன். குட்டி குட்டி நகைகளுக்கெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. பெரிய நகைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு செட்டுக்கு கிடைச்சிருச்சு. எல்லாருக்கும் தெரியும் என்னோட பத்து பவுன் ஆன்டிக் ஜுவல்லரி நகையும், அதே மாதிரி ஆறு பவுன் ஆன்டிக் ஜுவல்லரி நகையும், அப்புறம் பேங்கிள்ஸ், ப்ரைஸ்லெட் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேடி இன்னைக்கு ஃபுல்லாக அலசி எடுத்து எல்லா ரசீதையும் பில்லு, ஆக்சுவலாக ரசீது பில்லு இதுகளெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஓரளவு கிடைச்சிருச்சு, ஓரளவு கிடைக்கல. கிடைக்காததுக்கு என்ன பண்ணணும் போகிறோம் அப்படிங்கிறதும் தெரியல. இருந்தாலும் நம்ம வந்து தேடி எடுத்து வச்சுக்கலாம், இருக்குதுன்றது மைண்ட் செட் மட்டும் இருந்துச்சு. எங்கெங்க இருக்குன்னு தெரியாம இருந்துச்சு. அதை இப்போ எல்லா பில்லையும் எடுத்து ஒரு இடத்துல சேஃபாக வச்சாச்சு. எப்படி நம்ம பத்திரங்களை சேஃபாக வைப்போமோ, நகைகளை சேஃபாக வைப்போமோ, அதே மாதிரி ரசீதையும் சேஃபாக வச்சாச்சு. இருக்கிறவங்க இருக்கிறதையாச்சும் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. கம்பல்சரி ஆயிடுச்சுன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். அதனால இருக்கிற ரசீதை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இல்லாததுக்கு என்ன மாதிரி ஃபார்முலா கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஒரு கிராமுக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா eight point seventy five percentage. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு லட்சம் லோன் வாங்குறோம் அப்படின்னா ஒரு லட்சத்துக்கு ஒன் இயருக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா eight point seventy five percentage போட்டோம்னா எட்டாயிரத்தி எழுநூத்தம்பது. இதுவே மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி முப்பது ரூபா மந்த்லி நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் முக்கியமாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எல்லா வீடியோலையும் நான் சொல்கிறது, எந்த பேங்க்ல நீங்கள் லோன் வச்சிருந்தாலும் நகைக்கடனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஈஸியாக திருப்பணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலே அசல் கட்டணும். நீங்கள் அசல் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக வட்டி குறையும். ஒரு லட்ச ரூபாய் இருக்கு அப்படின்ற இடத்துல நீங்கள் ஒரு இருபதாயிரம் கட்டிட்டீங்க அப்படின்னா எண்பதாயிரம் ரூபாய் தான் இருக்கும். ஒரு லட்ச ரூபாய்க்கு இங்கே எட்டாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா இருக்கு அப்படின்னா எண்பதாயிரத்துக்கு இதை விட கம்மியாக தான் இருக்கும். ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசலும் குறைஞ்சிருக்கும், ப்ளஸ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் குறைஞ்சிருக்கும். ஸோ எப்பயுமே நீங்கள் அசல் கட்டுறத ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கோங்க. நான் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். எப்படி நீங்கள் வந்துட்டு ஃபோன்லேயே வந்துட்டு ஆப் மூலமாக அசல் பே பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்துட்டு கனரா பேங்க் ஆப்பை டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ அதையும் வந்து பாருங்கள் ஃபுல்லாக. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு ஆப்பை பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க. எனக்கு வந்து ஃபோன் வந்து சரியாக க கிடைக்கல. இன்னொரு ஃபோனு நான் முடிஞ்ச அளவு கவர் பண்ணியிருக்கேன். அந்த ஃபோனில் வந்து சரியாக டிஸ்பிளே ஒர்க் ஆகாது, சாரி கேமரா ஒர்க் ஆகாது. ஸோ முடிஞ்ச அளவு நான் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். So Canara bank app Canara bank app வந்துட்டு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு, இப்போ நான் இதில் கூட உங்களுக்கு போட்டு காட்டுறேன்.
ஸோ ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு கனரா இதில் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இதிலே வருது பண்ணுங்க, கனரா ஏஐ ஒன். இதை தான் நீங்கள் கனரா பேங்க்கு பாஸ்புக் இது எதுவுமே டவுன்லோட் பண்ணக்கூடாது. இதை வந்து உள்ளே போயிட்டு இதில் வந்து நீங்கள் இங்கே இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி தான் சிம்பிள் இருக்கணும். இதை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இன்ஸ்டால் பண்ண உடனே உங்களுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு கேட்கும். அதுவே அது நீங்கள் எந்த பாஸ்வேர்டு வேணாலும் கொடுக்கலாம். ஸோ அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இன்ஸ்டால் பண்ணோடனே இதிலே பார்த்தீங்கன்னா கனரா ஏஐ ஒன்றுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு சிக்ஸ் டிஜிட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டிஜிட்டில் வந்துட்டு உங்களுக்கு கேட்கும். அந்த ஃபைவ் டிஜிட் நம்பரை நீங்கள் கொடுத்து உள்ளே என்ட்ரு பண்ணிடுங்க. நான் ஃபைவ் டிஜிட் நம்பரை காட்ட முடியாது. ஸோ உங்களுக்கு உள்ளே என்ட்ரு பண்ண உடனேயே டிஸ்பிளே வந்து இந்த மாதிரி தான் காட்டும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் வரும். இதில் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஷோன் இருக்கு பாருங்க, அது ஷோன் இருக்கும். அதை வந்து நீங்கள் டச் பண்ணீங்கன்னா ஹைடுன்னு வரும். அதில் வந்துட்டு ஃப்ரண்ட்ல எவ்வளோ லோன் அமௌண்ட்டு மொத்தமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து சேவிங்ஸ் அமௌண்ட்டுன்னு இருக்கும். நம்ம அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட் வச்சுக்கோம். நான் ஒரு த்ரீ தௌசண்ட் கிட்ட வச்சுருந்தேன். என்னோட லோன் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு டென் லேக் கிட்ட இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதில் காட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் மெயினாக இதில் வந்து யூஸ் பண்ணக்கூடியது லோனுன்னு சொல்லிட்டு இருக்கும். ஆக்சுவலாக வந்துட்டு ஃபோர்த் ஒன்றா இருக்கும். அந்த லோனை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு ஒன்று ஒன்றா கார்டு வரும். ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். அந்த மாதிரி இப்போ ஃபர்ஸ்ட் கார்டை நான் ஸ்கிப் பண்ணேன்னா போயிடும். அடுத்து ரெண்டாவது கார்டு வரும், மூணாவது கார்டு. மொத்தம் என்கிட்ட இருக்க லோன் வந்துட்டு அஞ்சு லோன் இருக்கு. அதனால அஞ்சு கார்டு வந்துட்டு மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்கும். நீங்கள் மொத்தமாக கார்டை ஃபுல்லாக பார்க்கணுன்னா வி அதில் வந்து பக்கத்துலேயே ஆளுன்னு சொல்லிட்டு இருக்கும். அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா மொத்த கார்டு வந்துடும். ஸோ இதில் ஆள் கொடுத்தோன்னே எல்லா கார்டு வந்துருச்சா? அதோட லோன் நம்பர் வந்து நம்மளோட அக்கௌண்ட் நம்பர் வராது. நம்ம வந்து அக்கௌண்ட் புக் வச்சிருக்கோம், அக்கௌண்ட் நம்பர் வராது, லோன் நம்பர் தான் வரும். ஸோ லோன் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதில் வந்து ஸ்டேட்மெண்ட் இருக்கும், மேனேஜர்னு இருக்கும். அந்த கார்ட்லேயே அந்த கார்ட்லேயே இருக்கும். கீழே எல்லோ கலர்ல பாக்ஸ்ல இருக்கும். அந்த மேனேஜர் நீங்கள் இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துடும். நீங்கள் வந்துட்டு எவ்வளோ லோன் எடுத்திருக்கீங்க, எப்போ மெச்சூரிட்டி டேட்டு, எத்தனை பேமெண்ட்டு, என் எல்லா டீட்டெயில்ஸ் அனைத்து டீட்டெயில்ஸுமே இதில் வந்து ஸ்டேட்மெண்ட்டாக உங்களுக்கு கிடைச்சிரும். அதில் வந்து பேமெண்ட்டுன்னு சொல்லிட்டு லாஸ்ட் ஒன்று இருக்கும். அந்த பேமெண்ட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து கஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டம் அமௌண்ட் அப்படின்னு இருக்கும். அதை தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். ஒன்று வந்து இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட்டு, இன்னொன்று வந்து அட்வான்ஸ் அமௌண்ட்டுன்னு இருக்கும். அதாவது first instalment amount, second custom amount, third வந்து அட்வான்ஸ் அமௌண்ட்டுன்னு இருக்கும். அதெல்லாம் கிளிக் பண்ணக்கூடாது. செகண்ட் ஒன்றா இருக்குது கஸ்டம் அமௌண்ட்டை கிளிக் பண்ணணும். அந்த இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து கீழே வந்து பேமெண்ட் வரும். அதில் வந்து நீங்கள் four thousand, six thousand, three thousand, ten thousand அந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுத்துட்டு லாஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் வந்து டிக்கு இந்த இந்த நான் பண்ணுற பாருங்க, அந்த டிக்குன்னு இருக்குல்ல, அந்த டிக்கை கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு வந்துடும். இல்லை நீங்கள் வந்து வெளியில் அப்படியே பேக் சைடு வந்தீங்க அப்படின்னா கீழே கன்ஃபார்ம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டும். இந்த கடுத்து பாருங்க, அந்த மாதிரி கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி காட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதுலேயும் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உள்ளே போய் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பேமெண்ட்டு நீங்கள் எவ்வளோ போடணும்னு நினைக்கிறீங்களோ போட்டுக்கலாம். இப்போ ஆக்சுவலாக நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போடணும்னு நினச்சேன்னா ரெண்டாயிரம் ரூபாய் அதில் வந்துட்டு நான் போட்டுட்டு கன்ஃபார்ம் கொடுத்தேன்னா ரெண்டாயிரம் ரூபாய் பிடிச்சிப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஸ்டேட்மெண்ட்டில் வந்துடும், ரெண்டாயிரம் ரூபாய் பிடிச்சிட்டாங்க. அப்போ வந்து எவ்வளோ லோன் அமௌண்ட் இருக்கோ அதுலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் லெஸ் ஆயிடும். திருப்பி நம்ம பத்தாயிரம் ரூபாய் போட்டிருக்கோம்னா எவ்வளோ லோன் அமௌண்ட், இப்போ எக்ஸாம்பிளுக்கு நாற்பதாயிரம் இருக்குது அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் பிடிச்சிப்பாங்க, முப்பதாயிரம் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கன்ஃபார்ம் கொடுத்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்படி தான் வந்துட்டு நீங்கள் அசல் பே பண்ணுற மெத்தடை இந்த மாதிரி நீங்கள் ஃபோன் மூலமாகவே வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் வந்து நகைக்கடனை அசல் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி நகைக்கடை திருப்ப ஈஸியான வழியாக இந்த மெத்தட் எனக்கு வந்து ரொம்பவே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி தான் நான் எப்பயுமே யூஸ் பண்ணிட்டு இருப்பேன். இதில் நிறைய டீட்டெயில்ஸ் ஷேர் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் போடாமல் இருந்தேன். சரி நம்ம சப்ஸ்கிரைபர் தானே என்ன ஆக போகுது ஸோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆப் மூலமாக சே நம்ம வந்துட்டு அமௌண்ட்டு பே பண்ணுறதுனால முக்கியமாக அதிகமான அமௌண்ட்டு பே பண்ண முடியும். இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வச்சுருக்கோம், அந்த ரெண்டாயிரம் ரூபாயை கொண்டு போய் பேங்க்ல போய் பே பண்ணணுமா அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம்ல, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு டக்குன்னு பே பண்ணணும்னு நினைக்கிறோம்ல, ஆப் இருக்கிறது அது ஒரு பெரிய வசதியாக எனக்கு தோணுச்சு. நான் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல அந்த ஆப் இல்லாத டயத்துல ஆயிரம் ரூபாய்க்கும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு கொஞ்சம் சேரட்டும் சேரட்டும்னு வச்சுட்டே இருப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காசு செலவாயிடும். சில டைம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் போவேன். இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கா டக்குன்னு நம்ம பே பண்ணுவோம், ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்கா டக்குன்னு பே பண்ணிடுவோம் அப்படிங்கிறதெல்லாம் தோணுது. இதுல வந்து நம்ம ஸ்கேனர் மூலமா அமௌண்ட்டு பே பண்ணிக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு இதுல. நிறைய என்ன சொல்றது, ஆர்டி இருக்கு, எஃப்டி இருக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு எஸ்எஸ்ஏ, அந்த மாதிரி நிறைய டெபாசிட்ஸ்லாம் வந்துட்டு இதில் நிறைய இருக்குது. பட் நான் இதில் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட லோன் டீட்டெயில்ஸும் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, ஸ்கேன் பண்ணுறதுக்கு இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேனர், அந்த ஸ்கேனுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா பேமெண்ட் வந்துட்டு நம்ம இதே பேங்க்காக இருந்துச்சு கனரா பேங்க் டு கனரா பேங்க்னா ஸோ டேரக்ட் பேன்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த டேரக்ட் பேயில் போயிட்டு நீங்கள் கனரா பேங்க் டு கனரா பேங்க்னா அவங்க என் இன்னொரு அக்கௌண்ட் அனுப்புறீங்களா, அந்த அக்கௌண்ட் நம்பர் ப்ளஸ் நே அவங்க நேம் இதை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா பேமெண்ட்டு போயிடும். அதுவே நீங்கள் அதர் பேங்க்னா அதுலேயே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதர் பேங்க் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க் வித் கனரா பேங்க்னு இருக்கும். செகண்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அதர் பேங்க்னு இருக்கும். இது எந்த ஆப்லனா இந்த பாருங்க, இந்த இதில் நான் கட்டிட்டு இருக்கல அதில் டேரக்ட் பேன்னு இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா இந்த ரெண்டுமே இருக்கும். ரெண்டுல ஃபர்ஸ்ட் ஒன்று வந்துட்டு கனரா பேங்க்குக்கே நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுறதா இருந்துச்சுன்னா அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் ப்ளஸ் அவங்க நேம் போட்டு நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிக்கலாம். அதர் பேங்க்காக இருந்தால் மட்டும்தான் ஐஎஃப்சி கோடு, அப்புறம் அந்த டீட்டெயில்ஸ் நிறைய பெனிஃபிஷரி நேம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்பாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்கள் கொடுத்து பேங்க் நேமு எல்லாமே கொடுத்து நீங்கள் வந்து அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் நான் மேக்ஸிமம் இதில் யூஸ் பண்ண விஷயங்களே இதுதான். நிறைய இருக்குது, நான் எதுவும் உள்ளே போய் பார்க்குறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றதுனால நான் எதுவுமே யூஸ் பண்ணிக்கிறதில்ல. ஸோ உங்களுக்கு தேவைன்னா இதை வந்து நீங்கள் ஷோ பண்ணிக்கலாம், ஹைட் பண்ணிக்கலாம்.
ஸோ பாஸ்வேர்ட் மட்டும் நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. மெமரியில் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. ஏன்னா மறந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக திரும்ப வந்துட்டு அதை போய் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியாது. ஒரு டைம் வந்து என் ஹஸ்பண்ட்க்கு மறந்துடுச்சு, திரும்ப நாங்கள் பேங்க்கில் போயிட்டு தான் அதை ஓப்பன் பண்ணோம். அன்இன்ஸ்டால் கொடுத்தாலும் திரும்ப, ஏன்னா ஃபோன் நம்பர் நம்ம தானே கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ பாஸ்வேர்டு மட்டும் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பட் வந்து இந்த ஆப் மூலமாக எனக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஆப் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நகையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஏன்னா நம்ம எப்படி வந்து தங்கமயில் டிஜிகோல்டு ஆப் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அமௌண்ட்டு பே பண்ணிகிட்டே இருக்குமோ அதே மாதிரி இதில் அசல் பே பண்ணிட்டு இருக்கிறதுனால நகைக்கடனும் சீக்கிரமாக அடையும். ஸோ கனரா பேங்க் வச்சுருக்கவங்க இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் அசல் கட்டுறதுக்கு பழகிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.